Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேசலாம்? நேற்று ரெண்டு மேட்ச் நடந்தது உங்களுக்கு தெரியும். Jaipur versus Puneri Paltan, super match. Thirty six thirty four defending champion வந்து டேபிள் டாப்பர் அடிச்சிட்டாங்க நேற்று. புனேரி பல்டன் I think எட்டு மேட்சாக லைனாக ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இதை பிரேக் பண்ணாங்க. Thirty six thirty four. Arjun Deshwal perform பிரமாதமாக பண்ணார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதுவாக பேச போகிற அது இல்லை. யூபி யோதா பர்தீப் நர்வாலோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். நிறைய பேர் நம்ம தமிழ் தலைவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசும்போது சொல்கிறாங்க, பர்தீப் நர்வால், பவன் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் கண்டிப்பாக போடுங்க சார்னு. சரி, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பர்தீப் நர்வால் என்ன சொன்னார் பாப்பா. அவர் நிறைய ஹியூஜ் ஃபேன் பேஸ் இருக்குல்ல. யூபி யோதா தேர்ட்டி செவன் தான் எடுக்க முடியுது. பெங்கால் வாரியர் ஃபார்ட்டி டூ, அஞ்சு பாயிண்டில் தோத்துட்டாங்க. இவங்களுக்கு பர்தீப் டுவெல் பாயிண்ட்ஸ் எடுத்தார். நூற்றி ஆறு இது வரைக்கும் பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஹண்ட்ரட் தாண்டிட்டார் இந்த சீசனில். மணிந்தர் சிங் நேற்று பதினாலு பாயிண்ட், அவர் நூற்றி பதினொன்று, அவரும் ஹண்ட்ரட் தாண்டிட்டார். பவன் சர்மா ஷெராவத் ஹண்ட்ரட் தாண்டிட்டார். நம்ம பசங்க பாப்பா நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு தமிழ் தலைவர். ரைட், கோச்சு பர்தீப் மட்டும் தான் வந்தாங்க. Match was very close. நான் மேட்ச் பார்க்கும்போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். கடைசி ரெண்டு மூணு ரைடு மிஸ் ஆன மாதிரி தெரிஞ்சுது. இவர் பாட்டு இஷ்டத்துக்கு என்னமோ பண்ணிட்டு பண்ணிட்டு வந்தார் பர்தீப் நர்வால். எடுத்துருக்கலாம் பாயிண்ட்டு, அவர் ட்ரை பண்ணவே இல்லை. கால்குலேஷன் எரரா எப்படி கடைசியில் வந்து விட்றாங்க, எதை குயிக்காக ரைட் எடுக்கணும், எதை மெதுவாக எடுக்கணுன்றது தெரிய மாட்டேங்குது. ரைட், கோச்சை கேட்டாங்க, அண்ட் என்னப்பா சொல்ல விரும்புறீங்க இந்த மேட்சை பற்றி சொல்லுங்கள் பாப்பான்னு. அவர் சொன்னார், கோச்சை நாங்கள் நியூ பிளேயருக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தோம், அண்டு டைம் ஆகும் செட்டில் ஆகிறதுக்கு, புது பிளேயருக்கெலாம் இப்போ தானே வராங்க. இருந்தாலும் நடுவில் கொஞ்சம் பழைய பிளேயர் நிதிஷ் அமிச்சோம். வெரி க்ளோஸ் மேட்ச், கடைசி வரைக்கும் எந்த பக்கம் வேணால் போயிருக்கலாம். மேட்ச்சு ரொம்ப டைட்டாக தான் ஃபினிஷ் ஆச்சு. லாஸ்ட் ரெண்டு ரைடில் ஒரு ரைடானு பர்தீப் நர்வால் எடுத்துகிட்டு வந்திருந்தா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகி ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னார். ஆமாம், ஸ்ட்ரைட்டாகவே பர்தீப் நர்வால் சொன்னார், பேரே சொன்னார். அண்ட் சில பேர் டிப்ளமேட்டிக்காக பேசுவாங்க. இவர் விஷயத்தில் எல்லாருமே போட்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். அகர் பர்தீப் ஏக் ஒரு பாயிண்ட் லே ஆத்தா தோ மஜா ஆத்தா அப்படின்னாரு. அதாவது இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் அண்ட் அங்கே மிஸ் பண்ணிட்டாரு. லாஸ்ட் ரெண்டு ரைடு எந்த பாயிண்ட்டுமே எங்களுக்கு கிடைக்கலன்னாரு. இவர் தான் எடுத்தது பர்தீப் நர்வால் ரெண்டு ரைடு. அண்டு கோஷிஷ் கி லேக்கின் நை ஹோ பாயா, அதை ட்ரை பண்ணாங்க ஆகலை, என்ன பண்ணுறது அப்படின்னாரு. ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, நிறைய மிஸ்டேக் நடந்துட்டு இருக்க, எப்படி சால்வ் பண்ண போகிறேன், எப்படி ரெக்டிஃபை பண்ண போகிறேன்னாரு. ஆமாம், டீம் நிறைய மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருக்காங்க, அண்ட் நாங்கள் எல்லா பிளேயரும் ட்ரை பண்ண போகிறோம், வரப்போகிற மேட்சஸ்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க பார்ப்போம். ஏன்னா வரப்போகிற மேட்சஸ் எல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். அண்ட் அக்கார்டிங்லி மேட்ச் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நான் பிளேயரை அனுப்புவேன். Will try to reduce our mistakes அப்படின்னாரு. வேறு என்ன சொல்ல முடியும், கோச்சு சொல்ல தான் முடியும், விளையாட முடியும். உள்ளே போய் நம்ம ஆள் வருவோம் பர்தீப் நர்வால். ஒரே ஒரு கேள்வி தான் அவர்கிட்ட. அவர் முதல்ல சொல்கிறார் பேருக்கு, ஒரு கேள்விக்கு மேலே கேட்காதீங்கன்னு கேட்டாங்க. You played well, பாக்கி ரைடரோனே ஆப்கோ சப்போர்ட் நீ கியானா. எப்போதும் இந்த கேள்வி கேட்குறேன், நீ ரொம்ப பிரமாதமாக விளையாண்ட, வேறு எந்த ரைடரும் உனக்கு சப்போர்ட் பண்ணலையே அப்படின்னு. அவர் வந்து இன்னும் கொஞ்சம் உசு பேத்துற மாதிரி ஆகிடும் இந்த மாதிரி கேள்வி. அதாவது நீ நல்லா விளையாண்ட, பாக்கி ரைடர் சப்போர்ட் பண்ணலையான்னு. இன்றைக்கி நம்ம எதிர்பாராத பதில் ஒன்று சொன்னார். எப்போதும் ஆமாம்ன்றவார், நான் மட்டும் தான் பர்ஃபார்ம் பண்ணுறேன், யாரும் பண்ணுறது இல்லைன்னு. ஆனால் நேற்று அப்படி சொல்லலை. நை நை ககான் ககன் கேமி சப்போர்ட், எனக்கு நிறைய நல்லா சப்போர்ட் பண்ணார், ஒரு சப்போர்ட் கியான்னார். ஆறு பாயிண்ட் எடுத்தார் அந்த பையன் ஃபர்ஸ்ட். அதை பற்றி பிரச்சனை இல்லை. டிஃபென்ஸ்மே கடுபடுன்ட்டார், கடுபடுன்னாரு. ஆமாம், ஏக் தோ கடுபட் டிஃபென்ஸ் மே और हम क्या करेगा.
அதாவது இன்டெரக்டாக நான் என்ன டிஃபெண்டரா, நான் என்ன பண்ண முடியும்? அது பக்கத்தில் இருக்கார்ல, இவர் தான் பண்ணணும்னு அதுக்கு அர்த்தம். ஏக் தோ கடுபடு ஹோ கை அப்படின்னா சிரிப்பு தான் வந்தது அவர் பேசும்போது. டிஃபென்ஸ் லூஸ் தான், defence was very loose. So எதிர் டீம் வந்து ஈஸியாக பாயிண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதான் தோத்தோம் அப்படின்னாரு. சரி கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டார் அவர். அப்புறம் திருப்பி உட்கார வச்சு கோச்சை தான் அந்த கடைசி மேட்ச் மிஸ் கடைசி கேள்வி கேட்டாங்க, இந்த மிஸ்டேக் how do you ரெக்டிஃபைங்கிறது. Anyway, இதான் யூபி யோதா பர்தீப் நர்வாலோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். எனக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.